வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கதை நேரம் வித் பிரீத்தி. வாருங்கள், நாம் கதைக்கு செல்லலாம். நாம தான் இந்த மாத கடைசியிலே வீட்டை காலி பண்றதாகச் சொல்லிட்டோம் இல்ல, பின்னே ஏன் அவசரமா காலி பண்ணச் சொல்லி நெருக்குறாங்க எனக் கேட்டாள் ஜெயந்தி. அவங்க அவசரம் அவங்களுக்கு என்றார் ராமலிங்கம். என்ன அவசரமா இருந்தாலும் என்ன, நாம முன்னையே சொல்லியாச்சு. நம்ம பசங்க 12ஆம் வகுப்பு படிக்கிறதுனாலேதான் நம்ம கிராமத்து வீட்டை பூட்டிட்டு இங்கே வாடகைக்கு வந்தோம். தேர்வெல்லாம் முடிந்தவுடன் காலி செய்திடுவோம்னு சொல்லிட்டோம் இல்ல, பின்ன சீக்கிரமா போங்கன்னா என்ன அர்த்தம்? அதெல்லாம் போக முடியாது. எங்களுக்கு எப்போ செலகரியப்படுதோ அப்பதான் போவோம்னு சொல்லுங்க என பிலு பிலுவென பிடித்துக் கொண்டாள். அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. மகனின் தேர்வு முடியட்டும், நாம நம்ம கிராமத்திற்கே போயிடுவோம். 15 நாள் முன்னையே போகணும், அவ்வளவுதான். காரணம் தெரிஞ்சதுன்னா இப்படியெல்லாம் நீ பேச மாட்டே என்றார். என்ன பொல்லாத காரணம்? அவங்க பெண் திருமணமாகி வெளிநாட்டில இருந்தவங்க ஊருக்கு வர்றாங்க. மணமாகி 2 வருஷமா குழந்தை பேர் இல்லையாம், ஏதோ வேண்டுதல். அவங்க வீடு 2 மாடி ஏறணும், அதனாலே இந்த வீட்டுல தங்க வைக்கலான்னு யோசிக்கிறாங்க. அதிலே ஒன்னும் தவறில்லையே என்றார். அப்ப சரிங்க, மறுநாள் 15ஆம் தேதியே கிளம்பிடுவோம் என்றாள் ஜெயந்தி. இதுதான் ஜெயந்தியின் குணம் என பாராட்டினார் ராமலிங்கம். சரி, நான் கிராமத்திற்குப் போய் ஆட்கள் 2 பேரை வர சொல்லிட்டு வருகிறேன். பொருட்கள் எல்லாம் கட்டணும் இல்லே எனக் கிளம்பினார். வீட்டு வாயிலில் பூனை ஒன்று குறுக்கே இடம் போனது. உள்ளே சென்று நீர் அருந்திவிட்டு திரும்பக் கிளம்பினார். பூனை இப்போது வலம் போனது. என்ன நடக்குது என சந்தேகத்தோடு கிளம்பிச் சென்றார். சொன்ன நாளில் வேலையாட்கள் வந்து பொருட்களை கட்டிக் கொண்டிருக்க கோணிப் பையை எடுக்க பரண் மீதேறினார் ராமலிங்கம். ஏறியவர் படப்படப்பாய் இறங்கினார். பரணில் உள்ள பொருட்களை மட்டும் அப்புறம் எடுத்துக்கலாம் என சொல்லிவிட்டு மீதி பொருட்களையெல்லாம் எடுத்துக்கொண்டு வீட்டுச் சாவியைக் கொடுக்காமல் கிராமத்து வீட்டிற்கு அனைவரும் சென்றனர். மறுநாளும் உணவு எடுத்துக்கொண்டு வாடகை வீட்டுக்கு வந்து திறந்து சிறிது நேரம் அங்கு கழித்துவிட்டு தனது கிராமத்திற்கு திரும்பினார் ராமலிங்கம். 3 நாட்களாக நடக்கும் இதை கேள்விப்பட்ட வீட்டுச் சொந்தக்காரர் கோபத்தின் உச்சிக்கே போனார். நேரே அவரைக் காண கிராமத்திற்கே சென்று, என்ன நினைச்சுகிட்டு இருக்கீங்க நீங்க என்று கத்தினார். வீட்டை காலி பண்ணாம சாவியையும் கொடுக்காம தினமும் வீட்டை திறக்கறதும் மூடறதும் என்ன நடக்குது அங்கே என வீட்டுச் சொந்தக்காரர் கேட்க, ஏன் இப்படி செய்றார்னு தெரியலையே என கல் அடிபட்ட குளம் போல் குழம்பினாள் ஜெயந்தி. என்ன மன்னிச்சிடுங்க, நான் சாவியை இப்போ தரமாட்டேன். இன்னும் 10 நாள் அவகாசம் மேலும் வேண்டும் என்றார் ராமலிங்கம். இதெல்லாம் படித்தவருக்கு அழகா இல்ல, அவ்வளவுதான் நான் சொல்வேன் என்று கோபமாகி கிளம்ப எத்தனித்தார் வீட்டுச் சொந்தக்காரர். சார், என் மனைவி கிட்டே கூட இந்த விஷயத்த சொல்லல. உங்ககிட்ட சொல்லக்கூடாதுன்னு இல்ல. எங்கே சொன்னா நீங்க எல்லோரும் என்ன அல்பமா நினைப்பீங்களோன்னு ஒரு பயம். இதெல்லாம் ஒரு காரணமான்னு கூட நீங்க நினைக்கலாம். அதனால்தான் மறைத்தேன். ஆனா நான் எங்கள் குடும்பத்துக்காகவும் உங்க நல்லதுக்காகவும் உங்க பெண்ணின் நல்லதுக்காகவும் தான் அப்படி செய்தேன் என்று நிறுத்தினார் ராமலிங்கம். அப்படி என்ன விஷயம் என்று அனைவரும் ஆர்வமானார்கள். அன்று நான் பொருட்களையெல்லாம் கீழே இறக்குவதற்கு பரண் மீதேறினேன். அங்கே ஒரு பூனை தன் 4 குட்டிகளுடன் படுத்து இருப்பதைக் கண்டேன். நம்மை நம்பித்தான் அதுகள் குட்டியை ஈன்றிருக்கும். அதுகள் எங்கே போகும் என யோசித்த நான் 2 நாட்களாக வீட்டிற்கு வந்து உணவை வைத்துவிட்டுச் செல்கிறேன். உணவு இல்லை என்றால் அது தன் குட்டியையே சாப்பிட்டுவிடும். மேலும் குட்டிகள் பெரிதானவுடன் அவைகள் ஒன்றை ஒன்று பிரிந்துவிடும். அதுவரையிலாவது ஒன்றாக சேர்ந்து இருக்கட்டுமே என்ற சின்ன ஆசைதான். உங்கள் பெண் வந்து தங்கப் போகும் வீடு. இதனை கலைத்த பாவம் நமக்கு வரவேண்டாம் என்று எண்ணித்தான் பரண் மீதுள்ள பொருளை நான் எடுக்கவும் இல்லை. உங்களிடம் சொன்ன தேதியில் சாவியையும் என்னால் கொடுக்கவும் முடியலை. இதற்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இருக்கணுங்கிற அவசியமில்லை. நெஞ்சிலே கொஞ்சம் ஈரம் இருந்தால் போதும் இல்லைங்களா என்று கேட்டு நிறுத்தினார் ராமலிங்கம். என்னை மன்னித்து விடுங்கள். என் குடும்பத்தையும் சேர்த்தே கவலை கொண்டதற்கு நன்றி. அந்த பூனைகளும் காலி பண்ணினதற்கப்புறமா சாவியை வாங்கிக் கொள்கிறேன் என்றார் வீட்டுச் சொந்தக்காரர். அங்கே மனிதம் கிளை பரப்பிடச் செய்திருந்தார் ராமலிங்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் அனுபவங்களையும் கீழே பகிருங்கள். நம்மை அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.